முரளி அண்ணா, இந்த படம் எப்படி இருக்கு?
நல்ல படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம். வந்து கதை சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? கதை எப்படி இருக்கு? எல்லாரும்
இவர் நான் கடைசியா வட்டுவாகல் பிள்ளையார் பார்த்தேன்னா, அதுக்கு பிறகு
சவுண்டெல்லாம் நல்லா இருக்கா? என்ன சொல்லுது?
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா என்ன சொல்லுது படம்? Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. சம்பவம் தீப்பந்தம் படம் போய் பார்த்து வந்தேன் நான். ஒரு 200லேருந்து 250 பேர் கிட்ட ஆட்கள் வந்திருப்பாங்க. படம் அவ்வளவு சுவாரஸ்யமான படம். ஆரம்பத்தில் கொஞ்சம் டல்லாக போய் அப்புறம் பின்னுக்கு பிரமாதமாக இருக்குது. படத்தை பார்க்க பார்க்க அப்படியே அடுத்தடுத்த என்ன வரும், என்ன வரும், என்ன வரும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. நான் சொல்லியிருந்தேன், தென்னிந்திய சினிமாவுக்கு நிகராக இந்த படம் வரும்னு சொல்லி இருந்தேன் நான். அதே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் தென்னிந்திய படங்களோட ஒப்படைக்கல அதுக்கு ஈக்குவலாக இருந்தது. சவுண்டில் இருந்து, கதை ஸ்டோரியில இருந்து, கதை ஸ்டோரியெல்லாம் நல்லா இருக்குது. எங்கட போராட்டத்தோட சம்மந்தப்பட்ட கதைகளையே அதில் அடியே கொண்டு வராங்க. அவ்வளோ ஒரு பெர்ஃபெக்டாக இருக்குது. 1971ஆம் ஆண்டுல இருந்து 2025ஆம் ஆண்டு வரை இடையில நடந்த சம்பவங்களை இப்ப கதையை வந்து விரிவாக சொன்னேன்டா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். இந்த படங்களில் சின்ன சின்ன கிளிக் எடுத்தேன் நான். அதை நான் பின்னுக்கு பின்னுக்கு போட்டு விட்றேன் பாருங்க. படம் ஒஃபிஷியலாக எப்போ ரிலீஸ் ஆகுதோ உலகத்தமிழர், ஈழத்தமிழரில் உலகத்தமிழர்கள் எல்லாருமே பார்க்கணும். ஏன் பார்க்கணும்னு சொன்னால், நாங்கள் எல்லாருமே தென்னிந்திய சினிமாவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் நாங்கள். அப்படியே இந்த படம் எங்களை ஈழ சினிமாவுக்குள்ளே திருப்பி விட்டுருக்கு. இனி இதை மாதிரி நிறைய படங்கள் எங்களை சினிமாக்குள்ளே வரணும், நாங்கள் ஆதரவு கொடுக்கணும். ஈழத்தமிழற்ற பணத்தில் தென்னிந்திய சினிமாவில் படம் எடுக்கிறாங்க. ஆனால் தென்னிந்திய சினிமாக்காரன் எங்கட படத்தை பார்க்குறானான்றது எனக்கு தெரியலை. பட் எங்கட படம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. மெயினாக படத்தை எடுத்த படக்குழுவினருக்கு நன்றி. இந்த படத்தை கொண்டு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணாக்களுக்கு நன்றி. மதிசுதாவுக்கு நன்றி. அங்கே உள்ள எனக்கு தெரிஞ்ச சொன்னால் மதிசுதாவை தெரியும். மற்றது இந்த யூடியூப்பாவில் வேலை செய்ய தம்பியாக்கள் யார், அக்குட்டி பிச்சுமணி, இவங்களை எல்லாம் தெரியும். சூப்பராக நடிச்சுக்கிறான். யார், பிச்சுமணி அப்படி சூப்பராக நடிச்சுக்கிறான். அக்குட்டி பிச்சுமணி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல காமெடி இருக்குது, ஜாலியாக இருக்குது, சிரிப்பாக இருக்குது. என்ன சொல்கிறது, பார்க்க பார்க்க இந்த படம் பார்க்கணும் மாதிரி இருக்குது. எங்களோட ஒரு பொறுத்த ஒரு வரலாறை கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. இது உண்மைத்தன்மையாக தான் இருக்க வேண்டிய நான் நினைக்கிறேன். ஏன்னா உண்மையான ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது படம். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. படங்களை முழுமையாக எடுத்ததில் போடல, சின்ன சின்ன ஒரு 20-30 செகண்ட் கிளிப்பில் பின்னுக்கு ஆட் பண்ணி விடுறேன். அத்தோட படம் பார்த்தாக்கள்கிட்ட கருத்துக்களையும் ஆட் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக பாருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேரை ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் படம் ஒஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிக்கல, அல்லது வேறு வேறு நாடுகளில் ரிலீஸ் ஆகிக்கல, இந்த படத்துக்குரிய வரவேற்பும் கிடைக்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறாங்க, அவ்வளோ பெருமதியாக எடுத்துக்கிறாங்க, அவ்வளோ என்ன சொல்ல, அந்த கதையை விட்டு நீங்கள் வேறு டைவர்ட் ஆகி போக மாட்டீங்க. அப்படி இருக்குது கதை. ஒரு என்ன சொல்கிறது, அது நான் இதில் சொல்கிறத விட நீங்களே போய் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ஒவ்வொரு தமிழரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கே இல்லை, நான் அதை இதோட சேர்த்து கனெக்ட் பண்ணி விடுறேன் இந்த சம்பவங்களை.
எப்பவுமே அவங்களுக்கு கிரிஞ்சு தொல்லையே.
நான் சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ள மருந்து மட்டும்தான் வைக்க வேணும். ஃப்ரிட்ஜின் ஒரு திறப்பை நீயும் வச்சிரு, ஒருத்தருக்கும் கொடுக்காதே.
இருந்தாலும் நான் போக மாட்டேன், நீயும் போகாத போகாத.
ஏன் நான் போகக்கூடாது குமரன்? இதால எல்லாம் என் வாழ்க்கையை நான் துளைக்கலாது குமரன்.
நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம்.
இதுல என்னென்று ரெக்கார்ட் பண்ற நீங்கள்? கெசட்டோ?
இல்லையா, வீட்டுக்கு இதெல்லாம் போடணும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் சிவா.
என்ன அண்ணா உங்களுக்கு தெரியாதுல்ல, எப்படி இருக்கீங்க?
வேணுமென்று கேட்டு எழுதி கொடுத்த நான் அவங்கள் தரையில என்னென்று தருவாங்க.
நாங்கள் என்ன இணையதளம் ஒன்று உருவாக்கி இதுகள் எல்லாத்தையுமே போட்டு வைக்கணும். வேந்தன் மாமா தண்ணி அடிச்சிடுங்க கையில.
இவர் தான் கடைசியா பட்டுவாள் பிள்ளையார் கடையில பார்த்தேன்னா அதுக்கு பிறகு ஆடுங்க.
அதுக்கு பிறகு ரவியை நான் தேட முயற்சி செய்யல. என்னட்ட இருக்கிற இந்த பொக்கிஷங்களை அடுத்த தலைமுறைக்கு கையளிக்கிறதுக்கு சரியான நேரத்துக்காக காத்து கொண்டிருந்தேன்.
எல்லாமும் இருந்தது எமக்கு, என்னதான் நடந்தது?
காசா இருந்தாலும் கடன் வாங்கியாச்சும் தந்திருப்பேன். ஏதோ என்னால முடிஞ்சது. இந்தாங்க ஐயா.
ஐயா உங்களோட தலைமுறை மட்டும்தான்.
அவனுக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் நடந்ததில்லை. அவன் என்னை ஒன்றும் செய்ய மாட்டான். உதயம்.
என்னப்பா சொல்லுங்க.
அப்போ அதுல தொடாத இந்த இடத்துல வை.
எங்கட வரலாறு, தமிழ், சமூகம், அரசியல், அறிவியல் என்று எல்லாத்தையும் உள்ளடக்கின செயலியா இது இருக்கு. அன்றைக்கு எரிஞ்ச நெருப்பு இன்றைக்கு தீப்பந்தமா உங்களோட கைகளுக்கு வந்திருக்கு.
சொல்றதை பார்த்தால் உங்களை அவனுக்கு பிடிக்காது போல கிடக்கு.
அண்ணா, படம் என்ன சொல்லுது?
நல்லா இருக்கு.
ஆ, மனசு தொட்டிருக்கா?
நல்லா இருக்கு.
என்ன சொல்லுது அண்ணா படம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? தென்னிந்திய சினிமாவுக்கு ஈடாக இருக்கா? ஆ, சவுண்டெல்லாம் நல்லா இருக்கா? என்ன சொல்லுது?
சூப்பரா இருக்கு படம்.
நல்லா இருக்கு. என்ன சொல்லுது படம்? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? சூப்பர் படம். சூப்பர் படமா? தென்னிந்திய சினிமாவை தாண்டி நிற்குதா? தாண்ட போகுது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு தம்பி?
சூப்பரா.
சூப்பரா இருக்கா? அண்ணா, எப்படி இருக்கு படம்?
Brilliant, authentic movie. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
Very good. Can't wait for the next one.
அண்ணா, எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? என்ன, எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு. உண்மையா இருந்தா நல்லா இருக்கும். உண்மையா.
இரண்டு?
உண்மையா அது?
ஆ, இருக்கலாம். படம் என்ன சொல்லுது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
தம்பி, என்ன சொல்லுது படம்?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? அக்கா, படம் எப்படி இருக்கு?
அந்த மாதிரி
நல்லா இருக்கா? மனசு தொட்டிருக்கா? படம் எப்படி இருக்கு அண்ணா? படத்துல கருத்தை சொல்லுங்க, பார்த்தா நீங்கள். நல்லா இருக்கா? கதை நல்ல முயற்சியா? அண்ணா, படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆமாம், அந்த மாதிரி, ஆமாம் ஆமாம்.
பிடிச்சிருக்கா? அது பிடிச்சிருக்கு. முரளி அண்ணா, இந்த படம் எப்படி இருக்கு?
நல்ல படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம், வந்து கதை சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? கதை எப்படி இருக்கு? எல்லாரும் தென்னிந்திய முகத்தை நோக்கி போறோம். எங்க ஈழத்து
நினைச்சதை விட நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சவுண்ட் எல்லாம் எப்படி இருக்கு?
கதை
கதை தான், கதை வேற லெவல்.
நல்ல கதை, கதைக்கான வந்து பார்க்கலாம். நல்ல படம்.
பார்க்கலாம் வேணாம்.